ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட எல்லா ஃபேன்ஸுக்கும் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான சீனு நம்ம ரோகிணி எப்படி சிக்கிறா அப்படின்றது தான். அதோட அஸ்திவாரமாக தான் இந்த மணி சிக்க போகிறாரு. இந்த சீன் இன்றைக்கி வந்து வரப்போகுது. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்டா நாங்கள் இந்த சீரியல் அவ்வளோ லைக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் வந்து இன்றைக்கி வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. நம்ம மணி வந்து ஏமா சமையல் கட்டில் எல்லா வேலையும் முடிச்சிடுறாரு. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அப்போ வந்து அந்த களவாணி கும்பல் வந்து நகையை களவாண்டுட்டு கீழே போயிட்டுருக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மீனா, ஏங்க ஏங்க அந்த பொண்ணு தான், அந்த லேடி தாங்க நான் திருடி கையில் கத்தி வச்சுருந்தது அப்படின்னு சொன்னமே, வா மீனா என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. அவங்க ஆட்டோ எடுக்க போகிறதுக்குள்ளே முத்து பிடிச்சிட்றாரு. முத்து பிடிச்சிட்டு சண்டையை போட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்போ எல்லோரும் மண்டபத்தில் இருக்க ஒரு 10 பேர் வந்து மீனாவை காப்பாற்றிடுறாங்க, முத்தையும் காப்பாற்றிடுறாங்க, நகையும் எடுத்துடுறாங்க. அப்போ வேகமாக வந்து மண்டபத்தில் வந்து உட்காடுறாங்க. மீனாக்கு கையில் அடிபட்டுருது. என்ன மீனா இப்படி ஆயிடுச்சு, கொஞ்சம் சூதானமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து வசனப்படுறாரு. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு சின்ன காயம் தானே, நல்லபடியாக விசேஷம் நடந்துச்சுல, எனக்கு அதுவே போதுங்க, நகை நல்லபடியாக காப்பாற்றியாச்சு அப்படின்னப்ப அப்போது அவங்க மாமா வந்து சொல்கிறாரு, ஏம்மா நீ நகை போனால் போயிட்டு போகுது, உனக்கு ஏதாவது அடிபட்டிருந்தா என்னம்மா பண்ணுறது அப்படின்னுமே, இல்லைங்க அங்கே இல்லைங்கப்பா, ஏதாவது ஒன்று போச்சுன்னா நம்ம பொண்ணுக்கு தானேப்பா இழப்பு, நாளைக்கு என்னப்பா நினப்பாங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க அப்படி சொல்லி மீனா சொல்கிறாங்க. சரிம்மா கொஞ்ச நேரம் உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு தண்ணி இதுகளை கொடுக்குறாங்க மீனாவுக்கு. சரின்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சபாபதி மாமா போய் மணிகிட்ட போய் சொல்கிறாங்க, சம்மந்தி சம்மந்தி நடந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு அப்படியே சொல்லிட்டு எல்லாம் நடந்தது, இந்த மீனா நகை இதெல்லாம் மீட்டது எல்லாத்தையும் சொல்கிறாரு. என்னங்க அவ்வளோ திறமையான பொண்ணா, அவ்வளோ நல்லவங்களா, நான் அவங்கள கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. அவங்களுக்கு என்னங்க ஒரு பலகாரம் இதுகளை மட்டும் கொடுத்து விடுன்னு சொல்கிறீங்க, நல்ல மாலை மரியாதையெல்லாம் பண்ணி நல்லபடியாக அவங்கள மரியாதையாக அனுப்பி வைக்கணுங்க, அதுதாங்க நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொன்னமே, வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு 2 மாலையை எடுத்துக்கிட்டு போகிறாரு. மாலை எடுத்துகிட்டு மேளத்தையும் கூப்பிட்டுக்கிறாரு. மேளத்தை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு அடிச்சுட்டே வர்றாங்க. மீனா என்னடா கொட்டு மேலே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா மணி மாலையோடு வந்துட்டுருக்கிறாரு. அங்கே பரசுராம அங்கிளும் அங்கிட்டு வர்றாரு. வரும்போது முத்துக்கு அப்படி பகீர்னு தூக்கி வாரி போடுது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே திரு திருன்னு மீனாவும் முழிக்கிறாங்க, மணியும் முழிக்கிறான். என்ன பண்ணுறதுன்னே தெரியல மணிக்கு, அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறாரு. சம்மந்தி நான் சொன்னேன்ல முத்து மீனா இவங்க தான் என் ஃப்ரெண்டோட பொண்ணும் என் ஃப்ரெண்டோட பையனும் மருமகளும், இவங்க தான் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம், இவங்க இல்லாட்டி இந்த கல்யாணமே நடந்திருக்காது, நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தான் இவங்களும் கல்யாணத்தில் முழு ஈடுபாடோடு எல்லா காரியங்களும் செஞ்சு முடித்தாங்க, இவங்க இல்லாட்டி ஒன்றுமே நடந்திருக்காது சம்மந்தி. முத்து சொல்கிறாரு. என்னங்கப்பா இதெல்லாம் நீங்கள் பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நம்ம சம்மந்தி வீட்டுக்காரங்க செய்யாத விடவா நம்ம செஞ்சிட போகிறோம்? அவர் எவ்வளோ தரமான சம்பவங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு. அவருக்கு தான் மாலை மரியாதை செஞ்சு அவரை கௌரவப்படுத்தி இது அனுப்பணும் அப்படின்னு சொன்னமே மாலையை வாங்கி மணிகிட்ட மாலையை வாங்கி முத்து வந்து மணிக்கு போடுறாரு. மணி அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. ஒன்றுமே சொல்ல முடியல, ஒன்றுமே பேச முடியல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு மணியை இவரை நான் எங்கே கூட்டிகிட்டு போகணுமோ அங்கே கூப்பிட்டுக்கிறோம், நாங்கள் அவ எங்கே கௌரவப்படுத்தணுமோ அங்கே கௌரவப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சபாபதி மாமாட்ட சொல்லிவிட்டு வந்துடுறாங்க. மண்டபத்துலேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா நான் ஒரு உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், ரோஹிணி மனோஜ் இருக்காங்களா அப்படின்ட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்ருதி அப்படின்ட்டு ஐயோ ஸ்ருதி தான் இவங்க வெளியில் போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோமே உனக்கு ஒரு வேலையே இல்லையாடா, எப்போ பாரு ஏதாவது சொல்லணும் சொல்லணும், வேலை வெட்டி இல்லாதவனே அப்படின்னு. யாரடா வேலை வெட்டி இல்லாதவனேன்னு சொல்கிற, உனக்கு தான்டா இது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு விஐபி வர்றாங்கடா, அவங்கள கண்டிப்பாக உனக்கு காட்டணும்டா. ஏன்டா எங்கேயாவது ரோட்டில் போகிறவங்கள எவனையாவது கூட்டிகிட்டு வர்றதே உனக்கு ஒரு வேலையாக இருக்காடா, ஏன்டா இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, நீ பாரேன், நீ பார்த்தமே அப்படியே ஷாக்காயிருவ அப்படின்னு சொல்லிட்டு மாமா வாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போது மணி வர்றாரு. அப்படியே ரோஹிணிக்கு அப்படியே மூஞ்சில அடித்த மாதிரி ஆயிரும். ஐயோ இவரா, இவர் எங்கடா முத்து எங்கேயோ பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்காண்டா, என்னடா நடக்குது அப்படி சொல்லிட்டு, என்னங்க அங்கிள் இங்கே எதுவும் ஒரு வேலையாக வந்தீங்களா? அவர் என்னை பார்க்க வந்திருந்தா தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பார்ல, அவர் ஒன்றும் என்னைய பார்க்க வரல. ஏன் முத்து உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, என் விஷயத்தில் தலையிடாதீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லி எவ்வளோ தான் திட்டுனாலும் உங்களுக்கு அறிவே வராதா அப்படி சொல்லி ரோஹிணி வந்து முத்துவை திட்டுறா. அப்போது மீனாக்கு கோவம் வந்துடுது. ரோஹிணி வாயை கொஞ்சம் மூடுறீங்களா, உங்கள் சாயம் வெளுத்துருச்சு சரிங்களா, நீங்கள் கொஞ்சம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே வாங்க மாமா அப்படி சொல்லிட்டு உள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. உள்ளே உட்காரக்கிட்டு சம்மந்தி நீங்கள் எப்போ சம்மந்தி வந்தீங்க, அந்த சம்மந்தி எப்படி இருக்கார், ஜெயிலில் போய் பார்த்தீங்களா, கோர்ட்டில் கேஸெல்லாம் நடக்குதா, நான் சொத்து சுகம்லாம் ரோஹிணி பேரில் வந்துருமா அப்படி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே, ஏன் மாமா நீங்கள் இங்கே வந்தமே எனக்கு ஃபோன் பண்ணுறது இல்லையா, எங்கேயாவது முக்கியமான வேலையாக வந்தீங்களா, இவங்க தேவையில்லாமல் உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழியை முத்து மேலே போடுறதுக்காண்டியே பார்க்குறா. ஆனால் விடுறதில்ல மீனா. இருங்க ரோஹிணி, எதுக்கு அவசரப்படுறீங்க, மாமா எதுக்கு வந்தார், என்ன விஷயமா வந்தார் அப்படின்றத தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். அப்பா இப்போ ரோஹிணிக்கு மாமானா எனக்கும் மாமா தானேப்பா அப்படின்னு. ஆமாப்பா உனக்கும் மாமா தான்ப்பா, மீனாக்கும் மாமா தானேப்பா, ஆமாப்பா மாமா தான்ப்பா அப்படின்னு சொன்னோமே, இவர் நம்மளுக்கு மட்டும் மாமாவா இல்லை பரசுராம் பையனும் மாப்பிள்ளையோட மாமாவாப்பா அப்படின்ட்டு. என்னடா நம்ம இவர் வேறு விதமாக நெருங்கின சொந்தமாக வர்றாரா அப்படின்னு சொன்னேன். என்னப்பா இன்னி நீ லூசுத்தனமாகவே உளர்ற, எதுவுமே வேறு ஆங்கிளே பார்க்க மாட்டியா? எல்லாமே நல்ல விதமாக தான் பார்ப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை சத்தம் போடுறான். என்னடா நடக்குது? சுற்றி வளைக்காமல் விஷயத்தை தான் சொல்லுங்களேன்டா. சம்மந்தி எங்கே தான் வந்தீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறாரு மணி.